யார் அப்ப ரெட் குயின் உண்டு இன்னைக்கு? ஆ, நீங்களா ரெட் குயின்? இன்றைய தினம் பேர்த்தி அவங்க கூட?
எஸ்.
இன்றைய தினம் பேர்த்தி. இப்போ உங்களுக்கு இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்துருக்கு. சர்ப்ரைஸ் வந்துருக்கு உங்களுக்கு. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
இல்லையா? சந்தோஷமா இருக்கா? மிக்கி எல்லாம் வந்துருக்கு உங்களை தேடி. பாருங்க, கையில கேக் எல்லாம் கொண்டு வந்துருக்கு. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
வடிவா இருக்கு சட்டை, அழகா இருக்கீங்க. சரியா? ரெட் கலர் எல்லாமே என்ன? ரெட் கலர் பிடிக்குமா? சரி, அப்ப மிக்கிட்ட கேக்க வாங்கிடுங்க. தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக Batticaloa மாவட்டம் புதுக்குடியிருப்பு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கையில பாருங்க, அழகான பெரிய ஒரு டெடி ஒன்று இருக்கு. இன்றைய தினம் ஒரு குட்டி தங்கச்சிக்கு தான் பேர்த்து. அதனால அவங்களோட பேரண்ட்ஸ் இந்த சர்ப்ரைஸை வந்து செய்ய போறாங்க. நீங்க கையில பாருங்க, சாக்லேட் பொக்கே இருக்கு, கேக் இருக்கு, ஹார்ட் ஷேப்ல கேக் இருக்கு, ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு. அதோட சேர்த்து மாமாவும் அடுத்தது அண்ணாவும் சேர்ந்து கிஃப்ட்டும் தந்திருக்கிறாங்க. அதையும் கொண்டு கொடுப்போம். ஓகேங்க, இப்போ அந்த தங்கச்சி எதிர்பார்த்திக்க மாட்டாங்க இந்த பேர்த்டேக்கு இப்படி சர்ப்ரைஸ் வரும் என்று. ஓகேங்க, இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
ஓகேங்க, இந்த டெடியை தங்கச்சிட்ட போய் கொடுப்போம். கட்டாயமாக டெடியும் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஓகேங்க, இந்த தங்கச்சியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. யார் அப்ப ரெட் குயின் உண்டு இன்னைக்கு? ஆ, நீங்களா ரெட் குயின்? இன்றைய தினம் பேர்த்தி அவங்க கூட?
எஸ்.
இன்றைய தினம் பேர்த்தி. இப்போ உங்களுக்கு இப்போ நிறைய கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்துருக்கு. சர்ப்ரைஸ் வந்துருக்கு உங்களுக்கு. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
இல்லையா? சந்தோஷமா இருக்கா? மிக்கி எல்லாம் வந்துருக்கு உங்களை தேடி. பாருங்க, கையில கேக் எல்லாம் கொண்டு வந்துருக்கு. எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
வடிவா இருக்கு சட்டை, அழகா இருக்கீங்க. சரியா? ரெட் கலர் எல்லாமே என்ன? ரெட் கலர் பிடிக்குமா? சரி, அப்ப மிக்கிட்ட கேக்க வாங்கிடுங்க. ம். சரி, வைங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்க ungaliloruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். சரியா? கேக்கை வெட்டுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்ப்போம். சரியா? இப்போ கடைசியில் மிக்கியோட டான்ஸும் ஆடுங்க. அடுத்த சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்கும் என்ன? அப்போ சாக்லேட் பொக்கேன்னு வந்துருக்கு, வாங்கிடுங்க மிக்கிட்ட இருந்து. மிக்கி இப்போ கிஃப்ட்டுகளை கொடுக்கறது ரொம்ப அவசரமா இருக்காரு. ஓ அதான். வாங்கிடுங்க. ம் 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 சரி.
ம் ம் சரி, சக்கரை.
Thank you.
ம் சரி, கேக்கை வெட்டுவோமா? ம் பக்கத்தில் தொடப்பமே என்ன? சேவியட்டு நடந்தாங்க, துணி ஒன்று. ம் போப்புறீங்களா? உங்களுக்கு அவரே கொடுக்கலையாமே, கொடுங்களேன். யாரு போப்புறான்னு தெரிவிக்கிறாரு, கொடுங்க, கூப்பிடு கொடுங்க அவருக்கு.
வாங்க.
வாங்க வா, அதெல்லாம் கோழி கூட சின்ன பிள்ளை தானே, வாங்க. சாப்பிடலாட்டியா இருக்கே, நம்ம கேட்டு வருதானே. ம் இந்த வாய்க்குள்ள ஓட்டுங்க அப்படியே அவரு. ம் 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 வைங்க, கேக் கேக் வச்சு கையத்துறீங்க.
ஏன் கப்பி போட்டாங்க வாமா.
ம் அதானே. இப்ப அடுத்தது பொம்மண்டா பிடிக்குமா? டெடி பியர்ண்டா பிடிக்குமா? ஆ பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
கூட.
கூட பிடிக்கும். என்ன இருக்கா டெடி பியர்லாம்? இருக்கா பொம்மெல்லாம் இருக்கு என்ன? இப்ப அதோட சேர்த்து இப்போ ஒரு ப்ளூ கலர் டெடியும் வந்துருக்கு. இந்த மிக்கி கொடுங்க, மிக்கி தான் கொடுக்க ஆசைப்படுவார், கொடுங்க. ம் சரி, ரெட் கலர் வாங்கி வந்துக்கலாம் என்ன? ம் ப்ளூவும் பிடிக்கும் தானே? ம் சரி, உங்களும் உயரத்துக்கு இருக்கே. ம் இன்னொரு தரம் வாங்கலாட்டி கொண்டு போயிடுவாரான்னு சொல்றாரு. பறிச்செடுங்க. ம் ம் பறிச்செடுங்க, பறிச்செடுங்க. ம் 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 இப்ப காட்டுங்க, பிடிச்சிருக்கு தானே உங்களுக்கு? ம் பிடிச்சி உங்களோட உயரத்துக்கு தான் இருக்கு என்ன பாருங்க.
சரி, இப்ப யார் இந்த சர்ப்ரைஸ் செய்தன்னு சொல்லுங்க அப்போ.
அப்பா.
அப்பா தானா? ம். அப்பா எங்க?
வெளிநாட்டு.
வெளிநாட்டுல இருக்கிறாரு. இப்ப சர்ப்ரைஸ் பண்ணினு சொன்னவரா?
இல்ல.
ம், அப்ப எப்படி?
அப்பா மட்டும்தான் வெளியில இருக்கிறாரா?
வெளிநாட்டுல இருக்கிறதால அப்படி சொல்லக்கூடாது. ஏ, பொம்மை தான் மறைக்க கூடாது என்ன? மிக்கி வச்சு கொள்ளுங்க கொஞ்சம் பொம்மை, சரியா? ம், சொல்லுங்களேன். அது வேற யாரும் பண்றீங்களா தானே? அம்மா இருக்கிறா வீட்டுல. ம், உடுப்பு யார் எடுத்து தந்த?
அம்மா.
அம்மா. ம், அப்ப யாரு செய்திருப்பா? கன்ஃபார்மா சொல்லுங்களேன்.
தெரியல.
ம்.
தெரியல.
இப்ப அப்பான்னு சொன்னீங்க, இப்ப மாத்திட்டீங்களா? அப்ப நாங்க அப்ப தான் குழப்போம், நீங்க கன்ஃபார்மா இருக்கணும் என்ன? ம், அடுத்து இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்கு. ம், சரி, அடுத்தது போட்டோ ஃப்ரேம் பார்ப்போமா? சரி, போட்டோ ஃப்ரேம் பார்ப்போம். ம், சரி, இதை பிரிச்சு பாருங்க, பார்ப்போம். அப்பான்னு சொன்னீங்க, அப்பா இருக்காரான்னு பார்ப்போமா?
ம்.
ம். எல்லாம் ரெட் கலர் என்ன? காப்புல இருந்து போட்டிருக்கிற மாலையில இருந்து எல்லாம் ரெட் கலர். ஆ, விளங்கல. சைட்ல அடிச்சுக்கலானே.
ம்.
ம், பிச்சை எடு, பிச்சு விடுங்க, பிச்சு விடுங்க. ம், அது சரி. ம், எடுத்து காட்டுங்க. ம், நீங்க போட்டிருக்க இந்த பெரிய போட்டோ ரெட் கலர் தானேடாப்பா? ரெட் கலர்னா பிடிக்குமே, சரியா? ஆ, அதுல இருக்கிறதா அப்பா? ம் ம், ஓ, அதான் உயர்த்தி காட்டுங்க. பிரித்திகா, அழகான பேர் பிரித்திகா. ம், சரிதானே. இப்ப போட்டோவில் அம்மா அப்பா நீங்க எல்லாருமே இருக்கீங்க. அப்ப பாருங்க. ம், பாத்தீங்களா? ம், பிடிச்சிருக்கு தானே போட்டோ? ம், சரி, அப்பா ஸ்பெஷலாக உங்களுக்கு செய்திருக்கிறார். அப்பா மட்டும் இல்லை, அம்மாவும். சரிதானே? அப்ப இந்த இதெல்லாம் செய்தது இப்ப மிக்கியெல்லாம் வர சொல்லி இப்ப டெடி பியர் கட்டாயமா கொண்டு போகணும்னு சொன்னாங்க அப்பா. அப்ப இதெல்லாம் செய்தது அப்பா, சரியா? அப்ப இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்கு, அதை கண்டுபிடிக்கிறேன் கஷ்டமா இருக்கும் போல. சரியா? பாப்போம் என்ன கிஃப்ட் இருக்குண்டு. ம். ஆ, பேக்கில் போ. கிளாஸுக்கு போட்டு போறதுக்கு ஒரு பேக் ஒன்று வந்துருக்கு என்ன? ம், அதுலயும் ரெட் தான் அடிச்சிருக்கு பாத்தீங்களா? ரெட் இல்லைன்னு பார்த்தா அதுல ரெட் பூரி. ம், ஆ, இதுவும் தானே? இது என்ன? ஆ, பச்சை கலர் லிப்ஸ்டிக்கா? ஆ, ரெட் தான் வரும் என்ன? ம், இதுவும் வந்துருக்கு. ம், அடுத்து இதை பாருங்க.
செருப்புன்னு வந்துருக்கு.
இல்ல.
அது பிளாக்.
பிளக்கு.
பிளாக். ஆனா பெட்டி ரெட் தானே, பாத்தீங்களா? எடுத்து போடுங்களேன் காலில். பாருங்க, உங்களோட காலுக்கு அளவா வாங்கியிருக்காங்க, பாத்தீங்களா? ஓ, உங்க காலுக்கு அளவா வாங்கியிருக்காங்க. அப்ப இது யாருன்னு சொல்லுங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்தது அந்த பேக், இது வந்து சப்பாத்து சில்பர். என்ன யாரு என்று சொல்லுங்க, அவங்க கெஸ் பண்ணுங்க. அப்ப இதுக்குள்ள ஏறிக்காங்க. யாரு இதுக்குள்ள இருக்கிறதுல யாரு?
மாமா மாமா
மாமா யாரு?
மாமா.
இந்த கலர்ல இருக்கிறவரா மாமா? இப்ப ரெண்டு தானே தந்த நான். ரெண்டும் வேற வேற ஆள். இப்போ சில்பர் வேற ஆள், பேக் வேற ஆள்.
கட்டை.
அத்தையா? அது ஓ அதுதானே. வேற பேரு சொல்லுங்க.
தாத்தா ஐயா.
வேற இப்ப ரெண்டு பேரும் தானே, அவங்கள விடுங்க. வேற யாரு?
என்னைய சொல்ல அது தெரியும் தானே.
யார் அந்த சொல்றவர் யாரு?
அண்ணா.
அண்ணா. அப்ப அவர பேரே வரல.
100 ரூபா கேட்டாலும் தர மாட்டான்.
அப்படி அத கண்டுபிடிச்சிட்டீங்களா வேற யாருன்னு?
மாமா.
அதான் சரி. அவ பேக் வந்து மாமா. சரி, அவ சொல்லியாச்சு. அப்ப இன்னொரு ஆளை கண்டுபிடிங்க. சரி பாரு.
அத்தை.
அத்தையா?
கோவம்.
அதான் அதான்
சரியா சொன்னாதான் போவாங்க. கண்டுபிடிச்சு
அதான் அதான் டான்ஸ் ஆடிட்டு தான் நீ போற.
மெஷினா.
அண்ணனா? ஏன் அவ்வளவு நல்லா ஜோசி போட்டு சொன்னேன், ஃபாஸ்டா வந்திருக்கிறேன் வேற.
முன்னுக்கு நீங்க தானே.
உங்களுக்கு 100 ரூபா காய் தர மாட்டான், மாட்டை திருப்புவாங்க.
சரியா, அவரு தானா? அவரு தானா? ஆ சரியா. அவ ஏன் சொல்லிருக்கிறான்டா, இதுக்கு பிறகு அதை தருவீங்களான்றதுக்காக தான் பேரை சொல்லுவோமே.
நான் என்ன விருதி நம்ம தாத்தா.
சரியா, இதுக்கு பிறகு தருவாரு, நீங்க கேட்கிற டைம்ல தருவாரு போல. சரி, அப்ப செல்பர் வந்து அவரு தான். அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
பாருங்க.
உங்களோட மாமாக்கும் உங்களோட அண்ணனுக்கும் கிஃப்டோட சந்திக்காங்க அண்ணே.
ஒன்றும் சொல்றத முடிஞ்ச ஒரு வீடியோ முடிஞ்ச பட்டியை வைத்தா.
ஆ சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
Thank you.
Thank you. ம் சரி, அடுத்தது இப்படி தான் உங்களோட அப்பா வந்து பக்கத்துல இல்லாததால தன் மகளுக்கு இப்ப பண்ணிருக்கிறாரு, உங்களுக்கு பண்ணிருக்கிறாரு. அப்ப அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த வீடியோ மூலமா? இந்த வீடியோ பாப்பாரு தானே?
இல்லைங்க, முன்னுக்கு வந்து இல்ல.
ஓ
ஏய், சொல், அப்ப
ஓ
பெரிய நன்றி என்று சொல்லி
இந்த வருஷம் பரவாயில்ல, அடுத்த வருஷம் பாப்பா சொல்லு.
தந்தாங்களுக்கு என்னன்னு சொல்றா, சொல்லுங்க.
அப்பாவுக்கு ஹாய்.
கேமராவில.
Thank you அப்பா.
ம்
கவனம் சொல்லு.
அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அதான் என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷமா இருக்கு.
அப்பா பெரிய சந்தோஷம் அப்பா.
இப்ப இதானே ஃபர்ஸ்ட் டைம் சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க அல்லது இதுக்கு முதல் பண்ணிக்காங்களா?
எவ்வளோ ஆண்டு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சர்ப்ரைஸ்ன்றது. அப்ப சந்தோஷம் என்ன? அப்ப இந்த சந்தோஷத்தோட மிக்கியோட டான்ஸ் ஆடுவோமா? சரி, நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு எல்லாரும் சொல்றாங்களே. சரி, அப்ப எங்களையும் காட்டுங்களேன். சரியா ஆடி. ம் என்ன பாட்டு போடுவோம்?
அது சின்ன தமிழா.